Autism பாதித்த மகனுக்காக பிரியாணி சாப்பிடும் போட்டியில் கலந்து கொண்ட தந்தை 4 பிரியாணிகளை சாப்பிட்டு 2ஆம் இடமும் பிடித்து அசத்தியுள்ளார். இதனையடுத்து 50,000 ரூபாய் பணம் பரிசாகவும் வழங்கப்பட்டது. இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கோவை ரயில் நிலையத்திற்கு அருகே ரயில் பெட்டியில் வாடிக்கையாளர்கள் அமர்ந்து உணவு சாப்பிடும் வகையில் ஒரு உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கேரளா மாநிலத்தை சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளரும் தொழிலதிபருமான பாபி குத்தகைக்கு எடுத்து ஹோட்டல் தொடங்கியுள்ளார். கடை விளம்பரத்திற்காக அப்படி பிற்பகலில் அரை மணி நேரத்தில் 6 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு என்றும், 4 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு என்றும், 3 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 25,000 ரூபாய் பரிசு என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அறிந்த கோவை மற்றும் கேரளா மாநிலத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் குவிந்தனர். இந்நிலையில்தான் உணவகத்தை உரிமையாளர் பாபி செம்மனூர் போட்டியை தொடங்க இந்நிலையில்தான் உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மனூர் போட்டியை தொடங்கியும் வைத்திருந்தார். முதல் சுற்றில் 25 பேர் கலந்து கொண்டனர். மேலும் போட்டியில் 400க்கும் மேற்பட்டவர்கள் முன்பதிவும் செய்திருந்தனர். இந்த போட்டியில் அதிக அளவில் பிரியாணி வைக்கப்பட்டதால் பலர் சாப்பிட முடியாமல் திணறினர். இருப்பினும் ஒரு சிலர் இரண்டாவது பிரியாணி முடித்துவிட்டு மூன்றாவது பிரியாணிக்கும் சென்றனர். அப்போது சாப்பிட முடியாமல் சிலர் வாந்தி எடுத்ததால் போட்டியிலிருந்து விலக்கிவிட்டனர். மற்றொரு பக்கம் போட்டியில் கலந்து கொள்வதற்கான ஆர்வம் ஏராளமானோர் வரிசையில் காத்திருந்தனர். கோவை மட்டுமின்றி கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான இளைஞர்களும் பெண்களும் போட்டியில் பங்கு பெறுவதற்காக வந்திருந்தனர். மேலும் உணவகத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் கூட்ட நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் சாலையோரம் அதிக அளவில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. வாகன போக்குவரத்து மிகுந்த ரயில் நிலைய பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் அதிக அளவில் நிறுத்தப்பட்டதாலும் நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டு இருந்த வாகனங்களுக்கு காவல்துறையினர் அபராதமும் விதித்தனர். போட்டி குறித்து உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மனூர் அளித்த பேட்டியில், பிரியாணி போட்டியானது ஜாலிக்காக நடத்தியுள்ளோம். போட்டியில் பங்கு பெற்றவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய திறமைக்கேற்றவாறு பரிசு வழங்கப்படும். போட்டியில் அறிவிக்கப்பட்ட பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும். வயநாட்டில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு 100 வீடுகளை கட்டி கொடுக்க முடிவு செய்துள்ளோம். அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. அரசுடன் ஒருங்கிணைந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே கணேஷ் மூர்த்தி என்ற கால் டாக்ஸி டிரைவர் தனது மகனின் படிப்பு செலவிற்காக இந்த போட்டியில் கலந்து கொண்டார். இது குறித்து அவர் கூறுகையில், எனது மகன் பிரவீன் ராஜுக்கு பிறந்தது முதல் ஆட்டிசம் பாதிப்பு உள்ளது.
பள்ளியில் சேர்ந்து படிக்க 19,000 ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த போட்டியில் கலந்து கொண்டுள்ளேன். தூத்துக்குடியில் அனைத்தையும் இழந்து இங்கு வந்துள்ளேன். ஒரு பாலக்காடு டிரைவர் சொன்னதால் இந்த போட்டியில் கலந்து கொண்டு பிரியாணி சாப்பிட்டேன். என் மகனை ஒரு ஆள் உடனிருந்து பார்த்து கொள்ள வேண்டியுள்ளது. அவனது படிப்பிற்கும் மருத்துவ செலவிற்கும் உதவுங்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். போட்டியின் முடிவில் 4 பிரியாணிகளை சாப்பிட்ட கணேஷ்மூர்த்தி 2ஆம் இடம் பிடித்து அசத்தினார். இதையடுத்து 50,000 ரூபாய் பணம் பரிசாகவும் வழங்கப்பட்டது. இதேபோல முதலிடம் பிடித்த சதீஷ் என்பவருக்கு 1,00,000 ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.